கோயம்புத்தூரில் சத்தி ரோட்டில் கோவில்பாளையம் பக்கத்தில் மசக்கவுண்டன் செட்டிப்பாளையம்ங்கிற ஊரில் Mayon's Grand Meadows பேரில் DTCP approved layout develop பண்ணுறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோவில்பாளையம் டு கருவலூர் ரோடு. இது ரத்தினம் காலேஜ். காலேஜுக்கு பக்கத்துலேயே ரோட்டு மேலேயே இந்த லே அவுட்டோட என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயினில் கிராண்டாக என்ட்ரன்ஸ் ஆர்ச் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது இவங்களோட ப்ரீவியஸ் ப்ராஜெக்ட் அத்திப்பாளையமில் இருக்குது. இந்த ப்ராஜெக்டில் டெவலப் பண்ணியிருக்கிற மாதிரியே இந்த புது ப்ராஜெக்ட்லேயும் கிராண்டாக என்ட்ரன்ஸ் ஆர்ச் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. இப்போ 10 ஏக்கர்ஸில் ஃபேஸ் ஒன்னாக இந்த லே அவுட்டை பிளான் பண்ணியிருக்காங்க. இது முடிஞ்ச உடனே பக்கத்துலேயே இன்னும் 10 ஏக்கர்ஸில் ஃபேஸ் 2 ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ மொத்தம் 20 ஏக்கர்ஸில் நிறைய Amenities கொடுத்து ஒரு பெரிய ப்ராஜெக்டாக இதை பிளான் பண்ணியிருக்காங்க. ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட் ஒர்க் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துகிட்ருக்கு. நெக்ஸ்ட் மந்த் ஃபுல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஃப்ரீ லான்ச்சிங் புக்கிங் நடந்துகிட்ருக்கு. ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. அது போக ப்ரீமியம் சைட்ஸான ஈஸ்ட் அண்டு நார்த் ஃபேஸிங் சைட்ஸும் அவைலபிளாக இருக்குது. நம்ம இப்போவே புக் பண்ணால் ப்ரீமியம் சைட்ஸை நம்ம புக் பண்ணிக்கலாம், அதுவும் ஆஃபர் ப்ரைஸில். இது இவங்களோட ப்ரீவியஸ் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டை எப்படி கிராண்டாக டெவலப் பண்ணியிருக்கிறாங்களோ இதே மாதிரி தான் இந்த புது ப்ராஜெக்டையும் நல்லா கிராண்டாக டெவலப் பண்ணுறாங்க. பார்க்குக்கு ஸ்பெஷல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நல்லா பெருசாக பிளான் பண்ணி சுற்றியும் காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. இதில் sitting area, walking track, garden setup, children play area, yoga space இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து பார்க்கை சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி புது லே அவுட்லேயும் நல்லா பெருசாக கிராண்டாக பார்க் டெவலப் பண்ணுறாங்க. என்னென்ன Amenities இந்த புது லே அவுட்டில் கொடுக்குறாங்கன்னா, Gated community, 24/7 security, grand entrance arch, compound wall, park and children play area, 33 and 23 feet tar road, street light, EB connection, ரோடுக்கு ரெண்டு பக்கமும் tree plantation, overhead water tank, ஒவ்வொரு சைட்டுக்கும் இண்டிவிஜுவலாக வாட்டர் பைப் கனெக்ஷன் இந்த மாதிரி நிறைய Amenities கொடுக்குறாங்க. Rathinam college, Kumaraguru engineering college, KGISL campus, SNS college of technology, NGP college, Aditya engineering college, PPG college, the Indian public school, Kovai Vidyashramam school, Suguna international school, Kumaran hospital, KMCH hospital, Kovilpalayam GH இந்த மாதிரி நிறைய schools, colleges, hospital, super market, IT parks, bus stop, ATM இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. இந்த லே அவுட் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கிறதுனாலையும் பக்கத்தில் schools, colleges, hospital, super market இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறதுனாலையும் ப்ராஜெக்ட்குள்ளே நிறைய Amenities கொடுக்கறதுனாலையும் இது ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூரில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்க சத்தி ரோட்டு பக்கத்தில் இந்த லே அவுட் அமைஞ்சிருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப சூட்டபுளாக இருக்குது.
ப்ராஜெக்ட் லான்ச் ஆகிறதுக்கு முன்னாடி புக் பண்ணுற கிளைண்ட்டுக்கு ஆஃபர் ப்ரைஸான 7.6 Lakhs/cent இந்த ப்ரைஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஒன்ஸ் ப்ராஜெக்ட் லான்ச் ஆயிடுச்சுன்னா 8 லேக்ஸ்க்கு மேலே ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம Tamil Veedu சேனல் பார்த்து வர கஸ்டமருக்கு ஏற்கனவே கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸ் போக அடிஷ்னலாக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் தரதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் சைட் புக் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டையும் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த புது ப்ராஜெக்டையும் இவங்களோட ப்ரீவியஸ் ப்ராஜெக்டையும் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு வீடியோவில் இருக்கிற ஓனர் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.